Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும், ஆமாம், Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அடைக்கல மாதா கோயிலில் தான் இருக்கோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏலாக்குறிச்சி. இது வந்து ஏசியாவிலேயே மிகப்பெரிய வெண்கல சிலைன்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்கே பாருங்க, நம்ம சிலை தான், இந்த மாதா சிலை தான். இப்போ நம்ம வந்து பார்த்துடலாம். நம்ம இப்போ நீங்கள் இங்கே வரணும்னு நினச்சிங்கன்னா அரியலூர் வந்து வரலாம். இல்லை தஞ்சாவூர்லேருந்து வரும்போது ஏலாக்குறிச்சி வந்துட்டு ஏலாக்குறிச்சிலேருந்து 9 கிலோமீட்டர் தொலைவில் வந்துட்டு இந்த மாதா சிலை வந்து அமைஞ்சிருக்கு. இது வந்துட்டு ஏசியாவிலேயே மிகப்பெரிய வெண்கல சிலைன்னு சொல்லி சொல்லலாம். மாதா சிலையிலே மிகப்பெரிய இது வந்து நம்ம இந்தியாவில தான் அமைஞ்சிருக்கு. அதுவும் வந்துட்டு அரியலூர் டிஸ்ட்ரிக்ட்ல தான், அதுவும் எங்கள் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து அமைஞ்சிருக்கு. அது வந்துட்டு எங்களுக்கு ஒரு பெருமை. சுற்றி நீங்கள் வரணும்னா இப்போ வந்துட்டு நிறைய பேர் வந்திருந்தாங்க. இப்போ பாருங்க, ஃபவுண்டைன் இதெல்லாம் இருக்குது. எல்லாம் வந்து சூப்பராக அலங்காரம் பண்ணி டிசைன் பண்ணி ரெடி பண்ணியிருக்காங்க. சரி, நம்ம இன்னைக்கு ஃப்ரீயாக தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் கிளம்பி வந்துட்டோம். நானும் என் ஃப்ரெண்டும் வந்திருந்தோம். வந்து பாருங்க, அழகாக வந்துட்டு ஃபால்ஸ் மாதிரி செட்டப் பண்ணியிருக்காங்க. 4 ஃபால்ஸ் மாதிரி செட்டப் பண்ணிட்டு அதில் வந்து மாதா சிலை வச்சுருக்காங்க. இயேசு பாருங்க, உங்களுக்கு தெரியும் இயேசுவோட இது அப்படியே மாதா சிலை, மாதாவோட ஃபேஸு. ஓகேங்களா? அந்த எப்படி சொல்கிறது, அந்த இதுவே வந்து சிலுவை வந்துட்டு அவ்வளோ பெருசாக இருக்குது. நீங்கள் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக வேணும்னா நீங்கள் வந்து தாராளமாக வந்து பார்க்கலாம். இப்போ நாங்கள் வந்து வந்திருந்தோம்ல, இப்போ நாங்கள் வர வழியில் வந்துட்டு டிஎஸ் வந்துட்டு தெலுங்கானாவோட ரெஜிஸ்ட்ரேஷன் இருந்தது. சரி, அவங்களும் அங்கே தான் வராங்கன்னு சொல்லிட்டு நாங்களும் மீட் பண்ணி நாங்களும் வந்தோம். அவங்கள மீட் பண்ணோம். அவர் பேர் ரமேஷ்னு சொல்லியிருந்தாரு. அவர் தெலுங்கானாவை சேர்ந்தவர் தான். இப்படி வந்துட்டு தமிழ்நாட்டில் வந்துட்டு டூரிசம் எப்படி சொல்கிறது, தமிழ்நாட்டில் வந்து சுற்றி பார்க்க வந்தோம் நாங்கள். அப்போ வந்துட்டு இது மாதிரி ஏசியாவிலே மிகப்பெரிய மாதா சிலை இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் வந்துட்டு என் ஃப்ரெண்டு சொன்னால் நான் வந்து நம்பலை, அதுக்காகவே நாங்கள் வந்து இங்கே வந்து வந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எப்படி சொல்கிறது, நம்ம ட்ராவல் பண்ணும்போது ஒவ்வொருத்தங்களை பார்த்து புதுசு புதுசாக ஒருத்தங்களை பார்த்து பேசும்போது தான் நமக்கு வந்துட்டு ஒவ்வொரு நியூஸ் தெரியுது. நம்ம வந்துட்டு நம்ம இங்கே இருக்கோம், அரியலூர்லேயே இருக்கேன். நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். நம்ம சேனலில் வந்துட்டு நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இருந்தாலும் வந்துட்டு நம்ம வந்துட்டு என்ன சொல்கிறது, அந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம வந்தது இல்லைன்னு சொல்லி சொல்லலாம். இங்கே வரல நான், எனக்கு டைம் கிடைக்கல. நம்ம சொல்லணும்னா அப்படி டைம் கிடைக்கலன்னு வேணா சொல்லிக்கலாம். இப்போ வந்துட்டு பாருங்களேன், சுற்றி வந்துட்டு சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு டைம் கிடைச்சதுன்னா நீங்கள் இந்த மதம் அந்த மதம்லாம் எதுவுமே பார்க்க வேணாம். உங்களுக்கு டைம் கிடைச்சுன்னா வந்து பாருங்கள், எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு போங்க. ஃபால்ஸ் வந்து போட்டிருக்காங்க. சும்மா வியூஸ்லாம் வந்து சூப்பராக இருக்குது. நீங்கள் வர வழியிலலாம் வந்துட்டு செம்மையாக இருக்குங்க. வர வழியெல்லாம் ஃபுல்லாக வயக்காடு வேற, அதுவும் வேற. இன்னைக்கு இப்போ வந்து ஜில் காற்று வேற அடிச்சது. ஏன்னா வயலுக்கு வந்து தண்ணி பாய்ச்சிருக்காங்க. அந்த தண்ணி பாய்ச்சிருந்த போது அதனால வந்துட்டு ட்ராவல் பண்ணி வரும்போது அனுபவமும் வந்து செம்மையாக இருந்தது. நீங்கள் அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் வந்துட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும்.
ஆனா இதுல தகடுல ஒண்ணு மாதா, ஒண்ணு இயேசுநாதரா?
ஆமாம்.
இயேசுநாதர்,
மாதா.
மாதா. ஆ ஆ அறிவிச்சிருக்காங்க.
அது தெரியும்.
தெரியும் தெரியும். ஆ.
செயின் மாதிரி போட்டு அங்கே தொங்க விட்டுருக்காங்க பாருங்க. நானே கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கழிச்சு இப்போதாங்க அங்கே வந்து வந்திருக்கோம். போன வருஷம் வந்து பறவைகள் சரணாலயம் போயிருந்தோமா, இந்த வருஷம் இங்கே வந்து வந்துடலான்னு சொல்லிட்டு இப்போ வந்திருக்கோம். வீக்கெண்ட்லேயே வந்துட்டு சிறப்பாக இருக்குது,
நாங்கள் 7:30 ஆகும். 8 மணிக்கு மேலே தான்.
என்ஜாய் பண்ணலாம்.
போன வாட்டி 9 மணிக்கு தானே கொடுத்தாங்க. சரி.
அதனால் வந்துட்டு நீங்கள் வரணும்னு நினச்சிங்கன்னா வாங்க, தாராளமாக வந்துட்டு ஒரு டூரிஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸும் கிடச்சிரும். ஒரு பெரிய வெண்கல சிலை, ஏசியாவோட மிகப்பெரிய வெண்கல சிலையை வந்து பார்த்துட்டோம், சாமி வந்து மாதாவை வந்து பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் வந்து சொல்லிக்கலாம் தாராளமாக. ஏன்னா இது வந்து இந்தியாவில் மட்டும் இல்லை, ஏசியாவிலேயே மிகப்பெரிய மாதா சிலை. ஓகேங்களா? அதுவும் வெண்கலத்தாலான மாதா சிலைங்க. நீங்கள் வந்து பாருங்க. ஓகேங்களா?
ஓகே.
போயிட்டு தான் இருக்கு.
எவ்வளோ நேரம் போகிற? 5 நிமிஷம் போட்டடா டேய்.
ஆமாம், ஏன் போகணுமா? வர சொன்னாங்களா என்ன? இல்லை இல்லை,
ஷார்ட்ஸ் மாதிரி போடு, ரொம்ப ஜாஸ்தியாக போடுறது.
அது தனியாக எடுத்துக்கலாம். அப்படியே வந்துட்டு ஒவ்வொரு இதுவும் வந்துட்டு ஒவ்வொரு இது வச்சுருக்காங்க. அங்கே வந்துட்டு மாதா நிற்கிற மாதிரி, இயேசு வந்து பிறக்கிற மாதிரி ஒவ்வொரு இதுலேயும் வந்துட்டு ஒவ்வொரு இது வந்து வச்சுருக்காங்க. பார்க்கலாம் நீங்கள். அப்படியே சுற்றி வந்து வாட்டர் ஃபால்ஸு ப்ளஸ் வந்துட்டு அப்படியே வந்து பாருங்களேன். அந்த சிலுவை வந்து எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. பார்க்கும்போதே அந்த கம்பியில் வந்துட்டு ஒரு மாட்டி இது பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. அதுவும் நாங்கள் நைட் எப்படி சொல்கிறது, ஒரு 5, 5:30 மணிக்கெலாம் நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு சன்செட்டில் வந்துட்டு செம்மையாக இருந்தது மாதா சிலை. நாங்கள் வந்து இப்போ வந்து லேட் ஆகிடுச்சு, கொஞ்சம் பேசிகிட்டு இருந்ததுனால லேட் ஆகிடுச்சு. இப்போ வந்து பார்க்கும்போது லைட்டிங்லாம் போட்டுட்டு செம்மையாக வச்சுருக்காங்க. 5:30 மணிக்கு வந்தீங்கன்னா அந்த சன்னோட இதுலேயே வந்துட்டு நீங்கள் பார்க்கும்போது இன்னும் பயங்கரமாக இருந்தது.
போட்டு.
பார்த்தீங்களா? நம்ம கடமையை செய்யும் போது கூட ஃபோட்டோ எடுக்க சொல்கிறோம்.
கிளார் அடிக்குதுடா. இது வரேன், முடிச்சுட்டு வரேன். ஓகேங்களா? இங்கே வந்து நீங்கள் எப்படி வரணும்னா, அரியலூர் வந்துட்டு அரியலூரில் வந்துட்டு வந்தீங்கன்னா ஒரு 32 கிலோமீட்டர் வரும். நீங்கள் அதுவே தஞ்சாவூர்லேருந்து வந்தீங்கன்னா, தஞ்சாவூர்லேருந்து அரியலூர் வரும்போது டுவர்ஸ் வரும்போது ஏலாக்குறிச்சின்னு ரோடு இருக்கும். அந்த ஏலாக்குறிச்சியிலேருந்து நீங்கள் வந்துட்டு தஞ்சாவூர்லேருந்து வந்தீங்கன்னா ரைட் எடுக்கணும். இதுவே அரியலூர்லேருந்து வந்தீங்கன்னா லெஃப்ட் எடுத்து உள்ளார கிராமத்துக்குள்ளார வந்துட்டு ஒரு 9 கிலோமீட்டர் வந்து ட்ராவல் பண்ணி வர மாதிரி இருக்கும். வந்தீங்கன்னா நீங்கள் வந்து வந்து பார்க்கலாம். நைட்டு 8 மணி வரையும் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து முன்னாடியே வந்துட்டு நீங்கள் வந்து பார்க்க வரலாம். ஓகேங்களா? ஏதோ பசங்கள்லாம் வந்திருக்கானுங்க, ஃபேமிலியெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ முன்னாடி வந்துட்டு டூரிஸ்டில் ட்ராவலில் இருந்தெல்லாம் வந்திருந்தாங்க. இப்போ நாங்கள் வந்துட்டு லேட் ஆனோடனே எல்லாம் கிளம்பிட்டாங்க. தெலுங்கானாலேருந்து கூட வந்திருந்தாங்க. தெலுங்கானாலேருந்து வந்திருந்தாங்க. அவங்க வந்துட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு இப்படியே வந்துட்டு இங்கேயும் வந்துட்டு போனாங்க. அவங்க பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்களாம், லீவ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ட்ராவல் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு லீவ் கிடச்சிச்சுன்னா அப்படியே நீங்களும் ஒரு ஜாலியாக ஒரு ட்ரிப் மாதிரி போயிட்டு ட்ராவல் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். லைஃப்பில் என்னங்க எடுத்துகிட்டு போக போகிறோம். பாருங்கள், சிலுவையில் அரைஞ்சது, இயேசு சிலுவையில் அரைஞ்சதெல்லாம் இருக்கும் பாருங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் வந்துட்டு இங்கே மாதிரி ஏசியாவிலேயே மிகப்பெரிய சிலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குலாம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம். நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தாங்க, பயங்கரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லணும்னா. வந்து ஏதோ ஒரு ஸ்டேட்டில், அடுத்த ஸ்டேட்டில், பக்கத்து ஸ்டேட்டில் இருக்கவங்களும் வந்து நமக்கு ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க.
இல்லை இல்லை.
ஓகேங்களா? வாட்டர் ஃபால்ஸு, அப்படியே சர்ச் வந்து அங்கிட்டு இருக்கு.
நாங்க அங்க நின்னோமா, அந்த கல்வாய் அந்த அந்த சின்ன இருக்குல்ல, அந்த அந்த சின்ன தூக்கிட்டு போகும்போது அங்க இருந்துச்சு. அங்க
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இயேசு. நன்றி, வணக்கம்.